இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இறைவன் ஒருவனுக்கே எல்லா புகழும். நம்ம தொடர்ந்து போர் அப்டேட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள் வந்திருக்குது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் கொடூர தாக்குதலுக்கு இஸ்ரேல் களமிறங்குது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி வந்து இஸ்ரேல் செய்யறதெல்லாம் கண்டிக்கிறாங்களோ அதே போல எஜிப்தும் இன்னைக்கு கடுமையான ஒரு கண்டனமும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. போர் பதற்றம்ங்கிறது அதிகமாயிக்கொண்டே போகுது. நிறைய தகவல்கள் வந்திருக்குது. முதல் விஷயமே என்னன்னா, ரொம்ப பிரேக்கிங்கான நியூஸ்ன்னு சொல்லணும்னா, ரஃபாவை தாக்க போறாங்கன்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். தரைவழி தாக்குதலுக்கு இறங்க போறாங்க. இந்த மாதம் முழுவதும் என்னவா இருக்குன்னா அவங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைமா இருக்கு. இந்த ஃபெஸ்டிவல் டைமை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாசத்துல இறங்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்ப இஸ்ரேல் ராணுவம் போர் குற்றம் செய்யறதுக்காக துணிஞ்சிட்டாங்க. அதாவது வந்து ஈரான்ட்ட தோத்து போனாங்களே, ஈரான்ட்ட அடி வாங்கினாங்களே, அந்த அடி வாங்கினதுடைய அந்த அவமானத்தை எங்க கொண்டு போய் காட்டுறதுன்னு தெரியாம இஸ்ரேல் வந்து இப்போது ரஃபாவை தாக்குறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதேதான் அமெரிக்கா ஆரம்பத்துல சொன்னாங்க, நீங்க ஈரானை போய் தாக்காதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையா வரும், வேணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, போய் ரஃபாவை போய் தாக்கிட்டு வாங்கன்னாங்க. அந்த மாதிரிதான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈரான் பக்கம் வந்து இருந்த பார்வையை திசை திருப்பிட்டாங்க. இப்ப ஈரானை அடிப்போம் ஒழிப்போம் அதெல்லாம் எந்த பேச்சுமே இல்லை. நடுவுல அந்த மூணு டம்மி ஏவுகணைகள் ஏவுனதோட அது முடிஞ்சு போச்சு. இப்ப ஃபுல்லா வந்து ரஃபா பக்கம் திரும்பி ரஃபாவை தாக்குறதுக்காக எல்லா ஆயுத்த பணிகளும் வந்து இறங்கிட்டாங்க. அதுலயும் ஈரானுடைய ப்ராக்சியாக யாரா இருக்காங்கன்னா ஹமாஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க. அதனால அவங்கள செய்ய முடியாத இவங்களை செஞ்சிடணும் அப்படிங்கக்கூடிய வெறியோடு வந்து இறங்குறாங்க. இதை வந்து நம்ம என்ன சொல்றது? அதுலயும் இன்னைக்கு இஸ்ரேல் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஹமாஸை சேர்ந்த பதினைந்து பெட்டாலியனை வந்து அழிச்சிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடியது அஞ்சோ இல்ல ஆறோ தானமா. அந்த அஞ்சு ஆறுல நாலு எங்க இருக்குன்னா ரஃபால இருக்காமா. அந்த ரஃபால இருக்கக்கூடிய நாலு பெட்டாலியனை அழிக்கிறதுக்கு தான் நாங்க உள்ள போறோம். எங்களுக்கு தெரியும் ரஃபால இங்க இப்ப வந்து பதினாலு லட்சம் மக்கள் இருக்காங்க, அவங்களை காலி பண்றது ஈஸியான வேலை இல்லைன்னு தெரியும். ஆனா அவங்களை காலி பண்ணி ஆகணும், எங்களுக்கு இதை விட்டா சான்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. அதுலயும் வந்து எல்லா நாடுகளுமே இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா கண்டனம் தெரிவிக்கிறனால அதுக்கு என்ன சொல்ற வராங்கன்னா, நாங்க ஒன்னும் அவ்வளோ ஒன்றும் ஈவிரக்கம் இல்லாதவங்க கிடையாது, அந்த மக்களை பத்தி யோசிக்கலன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா, நாங்க அதுக்காக ஒரு நாற்பதனாயிரம் கூடாரத்தை வந்து தயார் பண்ணி வச்சிருக்கோம். அந்த நாற்பதனாயிரம் கூடாரத்துலயும் ஒவ்வொன்றுலயும் வந்து பத்துல இருந்து பன்னெண்டு பேர் வரையும் கூடியிருக்கலாங்கிறாங்க. அஸ்தோஃபுல்லா. அந்த கூடாரத்தை பாத்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த கூடாரத்துக்குள்ள இருக்க முடியலேன்ட்டு போய் மக்கள் கடல்ல குளிக்கிறாங்களாமா. அவங்க சொல்றாங்க, எங்களால தாங்க முடியாத வெப்பமா இருக்கு அந்த கூடாரத்துலங்கிறாங்க. நமக்கு இன்னைக்கு என்ன வெயில் இருக்குன்னு நமக்கு தெரியும். இந்த நிலைமையில வெறும் வந்து ஒரு வெட்டார் வெளியில தரையில ஒரு சீட்டு மேல ஒரு சீட்டை போட்டு இருக்க வச்சா எப்படி இருக்கும்? நம்ம இவ்வளவு காங்கிரீட்குள்ளேயே இருக்க முடியல. அதுதான் அந்த கூடாரம். அந்த கூடாரத்துல வேற பன்னெண்டு பேர்த்த போட்டா அங்க ஒண்ணுமே இல்ல, கரண்ட்டும் இல்ல, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, வெறும் பிளாஸ்டிக் சீட்லயும் வெறும் ஒரு துணியில தான் வந்து அந்த கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை தான் வந்து அவங்க சொல்றாங்க நாற்பதாயிரம் கூடாரமாமா, அதுல பன்னெண்டு பேர் இருக்கலாம்னு சொல்றாங்க.
அதுக்கு வேற உள்ள கொண்டு போறதுக்கு அங்கிருந்து பதினாலு லட்சம் மக்களை உள்ள போறதுக்கே எத்தனை நாள் ஆகும்? ஒரு மாசம் ஆகும் கொண்டு போறதுக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் எங்களுக்கு டைம் இல்ல, நாங்க என்ன பண்ணோம்னா இப்பவே உள்ள போய் ஆகணும், இல்லாட்டினா அந்த நாலு படைகள் என்ன ஆயிருவாங்கன்னா தப்பிச்சு போயிருவாங்களாமா. அதனால எங்களுக்கு அந்த ஒரு மாச டைம் தேவைப்படும். இருந்தாலும் அந்த டைமை கூட எங்களுக்கு இல்லாதனால சீக்கிரமா அவங்கள வெளியேத்தி நாங்க உள்ள போறோம், நாங்க வேற வழி இல்லாம உள்ள போறோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்களை வெளியேத்த முடியல, ஏன் வெளியேத்தாம நீங்க உள்ள போனீங்க, மக்கள் இறந்துட்டாங்கன்னு கேள்வி கேட்க கூடாதுங்கிறக்காக ஒரு மாசம் ஆகும், ஆனா அந்த டைம் எங்கள்கிட்ட இல்லையே, அதுக்குள்ள வந்து அவங்க எஸ்கேப் ஆயிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இருக்கும் போதே உள்ள போக பாக்குறாங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு, தரைவழி தாக்குதல் எவ்வளவு கொடுமையானதுன்னு தெரியும். ஆனா வான்வழி தாக்குதல்ல ஒருத்தவங்க இறக்குறதுக்கும் கடல்வழி தாக்குதல்ல ஒருத்தவங்க இறக்குறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமும் தரைவழி தாக்குதல்ல இறக்குறதுக்கு வந்து பெரிதாக இருக்கும். அதுலயும் ரஃபா ரொம்ப நெரிசலான பகுதியா இருக்கு. ஒரு ஹமாஸை குறி வச்சா கூட அங்க இருக்கக்கூடிய குறைஞ்சது ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பொதுமக்கள் சாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தரைவழி தாக்குதல அப்படிதான் வந்து தாக்குதல் செய்ய முடியும். படத்துல காட்டுற மாதிரி நேர்ல எல்லாம் போய் பக்கத்தால எல்லாம் வச்சு துப்பாக்கி வச்சுலாம் சுட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு தூரத்துல இருந்து அவங்க ஒரு தூரத்துல இருந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, தாக்குதல் நடத்திட்டே இருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இறக்கக்கூடிய நிலைமை வரும். அதனால இதுவரையும் ஏற்பட்டதை விட பத்து மடங்கு கூட வந்து என்னாகும், இழப்புகள் வந்து ஒவ்வொரு தாக்குதலுக்கும் ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க எவ்வளவோ சொல்றோம், இஸ்ரேல் கேட்க மாட்டேங்கிறாங்க, இஸ்ரேல் நீங்க வேற ஏதாவது செய்யுங்க, எதுக்கு இதை போய் செய்றீங்க, ரஃபாவை தாக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் யார் வேணா நம்பலாம். இத்தனை நாளா இருநூறு நாளா போர் செய்திகளை கேட்டுட்டும் நம்ம போட்டுட்டு இருக்கவங்க நம்பினோம்னா அதுக்கப்புறம் வந்து இதையெல்லாம் கேட்டதுக்கும் பார்த்ததுக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிரும். அத்தனை ஆயுதத்தையும் கொடுத்துட்டு ரஃபாவை போய் தாக்குங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரஃபாவை ஏன் தாக்குறீங்க, எங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை, எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை, இஸ்ரேல் தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா எஸ்கேப் ஆயிக்கும். எப்படி இருந்தாலும் இஸ்ரேல் செய்யறதுனால இஸ்ரேலுக்கு கெட்ட பேர் இருக்கு, அதை எதுக்கு நாம வாங்கிக்கிறோங்கிறக்காகத்தான் அமெரிக்கா இப்படி வந்து எஸ்கேப் ஆயிக்கிறாங்க. இப்படிதான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ஈரானை போய் எதுக்கு இவங்க அடிச்சாங்கன்னு சொன்னாங்க, எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னாங்க. கடைசியில தான் தெரியுது ஈரானை அடிக்கிறதுக்கு ஐடியா போட்டு கொடுத்ததே அமெரிக்கா தான், அமெரிக்கா தான் சொன்னாங்க, அந்த நம்பிக்கையில தான் நாங்க அடிச்சோம்னு சொல்றாங்க. அந்த மாதிரிதான் ரஃபாவை தாக்குறதுக்கும் எல்லா ஸ்கெட்சையும் போட்டு கொடுத்ததே இப்ப அமெரிக்கா. ஆனா வந்து வெளிப்படையாக வந்து வெறும் ஓட்டுக்காக வந்து அந்த மாதிரி பேசிக்கிறாங்க. அமெரிக்காவை பகச்சிட்டு இஸ்ரேலால ஒன்னும் செய்ய முடியாது. இல்ல உண்மையாலுமே அப்படி பகச்சுக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு ஈகோல தான் செய்யறாங்கன்னா யார் வந்து இதை ஸ்டெப் எடுக்க முடியும்னா ஆயுதங்களை கொடுக்காம இருக்கலாம். நேத்து ஆயுதத்தை கொடுத்து போட்டு எங்க பேச்சு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, இருந்தாலும் நாங்க அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்குறோம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொன்னா எப்படி எல்லாரும் நம்ப முடியும்? இதை தான் ஹமாஸ் தலைவர்கள் கேட்டாங்க. நீங்க வந்து ஆயுதத்தை கொடுத்துட்டு அவங்க மேல நாங்க தடை விதிக்கிறோம், அவங்க நாங்க வேண்டாம் தான் சொல்றோம், அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இப்பதான் வந்து பார்த்தா ஐடிஎஃப்ஐ சேர்ந்த ஒரு பெட்டாலியனுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க அமெரிக்கால இருந்து. எதுக்காகன்னு பார்த்தா இப்ப புதைக்குழிலாம் கண்டுபிடிச்சாங்கல்ல, இப்ப கூட அல் நாசிர் மருத்துவமனையில ஒரு புதைக்குழியில முன்னூத்தி தொண்ணூறு பேரை இதுவரை கண்டுபிடிச்சிருக்காங்களாமா. புதைக்குழின்னு சொல்லிட்டு ஒரு குழியை தோண்டி அப்படியே நூத்துக்கணக்கான மக்கள் அதுக்குள்ள போட்டு புதைச்சிருது. அந்த மக்கள்லாம் வந்து இப்ப முப்பத்தி நாலாயிரம் பேர் இறந்திருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் வருது பாருங்க. அந்த லிஸ்ட்ல அவங்க எல்லாம் இன்னும் வரல. அது இல்லாத மனிதர்கள் தான் இவங்கெல்லாம். அதுல யார் இறந்திருக்கா, அவங்களுடைய உருவமும் தெரிய மாட்டேங்குது. நிறைய சித்திரவதைப்படுத்தி அவங்களை கொண்டிருக்கிறதுனால அவங்க அப்படியே வந்து நிலகுலைஞ்சு போயிருக்காங்க. உருவமே தெரியாம கண்டுபிடிக்க முடியாம இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ புதைக்குழிகள் வந்து இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப வந்து அது கேஸ் ஆன மாதிரி ஆகி அதனால அந்த ஒரு பெட்டாலியன் அங்க இருக்கக்கூடிய அதற்கு காரணமான ஒரு பெட்டாலியன் என்ன பண்ணிட்டாங்கன்னா தடை விதிச்சிட்டாங்க. இதுக்கே ஐடிஎஃப் என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கா மேலேயே கொந்தளிக்கிற மாதிரி கொந்தளிச்சாங்க. நாங்க வந்து நியாயமா நடந்துக்கிறோம், ரூல்ஸை மீறி நாங்க ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் செஞ்ச இனப்படுகொலையே ரூல்ஸை மீறி எதுவுமே செய்யலன்னு இஸ்ரேலே வந்து வாதாடி கொண்டிருந்துச்சு. இந்த நிலைமையில இப்ப வந்து பார்த்தா எஜிப்ட் ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் ஈரான் வந்து அவங்க வன்மையா கண்டிச்சுட்டு தான் இருக்காங்க, நீங்க காசாவை இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இஸ்புல்லாவும் ஹவுதிஸும் அதே தான் சொல்றாங்க, நீங்க ஏதாவது செஞ்சா நாங்க பதிலுக்கு என்ன செய்வோம்னு பாருங்கன்னு சொல்லிட்டு தாக்குதலை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா மறுபக்கம் வந்து இப்ப எஜிப்ட் இப்ப கொந்தளிச்சிருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா ஈரானுடைய அணியில சேர்ற மாதிரி அவங்களும் என்ன பேசியிருக்காங்கன்னா, இப்ப நீங்க தாக்குதல் ஆரம்பிச்சா அந்த மக்கள் எங்க போவாங்க, அந்த மக்கள் திருப்பி என்ன பண்ணுவாங்க, எஜிப்டுக்கு தான் வர பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மை. சும்மா இவங்க நாற்பதாயிரம் கூடாரம் அமைச்சிட்டு அதுலயே வந்து மக்கள் வந்துருவாங்கன்னு சொல்றதெல்லாம் சும்மா போய் ஊருக்கு சொல்றது தானே தவிர அவங்க வெளியேத்தணுங்கிறதா நோக்கம். ரஃபா வரையும் கொண்டு வந்துட்டு மறுபடியும் ரஃபால இருந்து உள்ளுக்குள்ள கொண்டு போக மாட்டாங்க. இவங்க ரஃபால இருந்து வெளியே கொண்டு போறதுக்கான முயற்சி தான் எடுப்பாங்க. இதுவரையும் இந்த போர் நடந்துச்சுல இருநூறு நாள்ல ஒரு லட்சம் நபர்கள் கிட்டத்தட்ட வந்து காசாவில இருந்து எஜிப்டுடைய எல்லைகளுக்கு போயிருக்காங்க. எஜிப்ட்ல இப்ப அகதிகளாக இருக்காங்களாமா ஒரு லட்சம் நபர். அதனாலதான் இப்ப எஜிப்ட் கொந்தளிச்சிருக்காங்க, நீங்க அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீங்க அங்க போய் தாக்குதல் பண்ணி அந்த மக்களை சித்திரவதை பண்ணி எங்கள்கிட்ட அனுப்பலான்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நாங்க ஆள் கிடையாது, நாங்க உள்ள விட மாட்டோம்னு சொல்லிட்டு எஜிப்ட் மிரட்டிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு விஷயமும் எஜிப்டுக்கு எதிராக சொல்லப்படுது. அவங்க வந்து கூடாரம் அமைச்சிட்டு இருக்காங்க, இவங்க வந்து எப்படி வந்து அமெரிக்கா வெளிப்படையாக இஸ்ரேலை எதிர்த்துட்டு இஸ்ரேலுக்கு ஆதரிக்கிறாங்களோ அதே மாதிரி எஜிப்டும் வெளிப்படையாக எதிர்த்துட்டு இஸ்ரேலை வந்து ஆதரிக்கிறாங்க இஸ்ரேலை ஆதரிக்கிறாங்க. ரஃபால் இருக்கக்கூடிய மக்களை அகதிகளாக ஏற்றுக்கொள்வதற்கு எஜிப்ட் தயாராகிட்டு இருக்காங்கன்னு ஒரு குற்றம் சாட்டப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. பகிரங்கமாக எஜிப்ட் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அப்படியே எஜிப்ட் ஏத்துக்கிட்டாலும் எத்தனை பேர்த்த ஏத்துக்க முடியும்னு பார்த்தா இங்க இருபத்தி நாலு லட்சம் மக்கள் இருக்காங்களா, அதுல ஒரு நாலுல இருந்து அஞ்சு லட்சம் மக்கள் தான் அவங்க ஏத்துப்பாங்க. அது அதுக்கு மேல வந்து எஜிப்டால கூட ஏத்துக்க முடியாது அத்தனை மக்களையும் ஏத்துக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு தான் அவங்கள்ட்டையும் வந்து இடம் இருக்கும். அப்ப ஏற்கனவே ஒரு லட்சம் மக்கள் அங்கதான் இருக்கிறாங்க. இன்னி அதிகபட்சம் ஏத்துக்கிட்டா கூட ஒரு மூணு நாலு லட்சம் மக்களை தான் ஏத்துப்பாங்களே தவிர மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பதினேழு பதினெட்டு லட்சம் மக்கள் வந்து என்ன ஆவாங்க அப்படிங்கக்கூடிய பெரிய கேள்விக்குறி இருக்கு. இதே நேரத்துல தாக்குதல் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது நேத்து கடுமையான வான் தாக்குதல் நடந்திருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து பண்ணிருக்காங்க. இப்ப வடக்கு இஸ்ரேல்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஹிஸ்புல்லா தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தெற்கு லெபனான்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் தாக்குதல் பண்ணிருக்காங்க. மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. இந்த செய்தியை வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்திலே எப்படி சொல்றாங்கன்னா எல்லை மீறிய தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. எல்லை மீறியனா ஒரு லெவலுக்குள்ளதான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த லெவல்லாம் கிடையாது. இஷ்டத்துக்கு ரெண்டு பேருமே என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய எல்லைகளெல்லாம் மீறி பரந்த தூரத்துக்கு அடிச்சிருக்காங்க. பெரும் சேதங்கள் இரண்டு பக்கமுமே ஏற்பட்டிருக்கு. அதுலயும் இன்னைக்கு ஹிஸ்புல்லா சொல்றாங்க, இதுவரையும் நாங்க இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ராணுவத்தை கொன்றிருப்போம், அது கூட கம்மியான எண்ணிக்கை தான், இஸ்ரேல் வெளியிடாதனால நாங்க இந்த எண்ணிக்கையை குறைந்த எண்ணிக்கையை சொல்றோங்கிறாங்க. இந்த இருநூறு நாள் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்களை கொன்னதாக வந்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவே இன்னைக்கு அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் கேட்டீங்கன்னா ஐம்பது அறுபது தான் கணக்கு சொல்றாங்க, நூறு கூட கணக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க ஹிஸ்புல்லாவால இறந்தவங்களுடைய எண்ணிக்கை. இவங்க அந்த அளவுக்கு மறைத்து கொண்டிருக்காங்க. அதையும் வந்து ஹிஸ்புல்லால இருந்து சுட்டி காமிச்சிருக்காங்க, அவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும். இதே சமயத்துல இன்னொரு பக்கம் அல்கசாம் படை அல்கசாம் படை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்து ஜுவர் அல்திக் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு உளவு துறையவே வந்து காலி பண்ணி அங்க ஒரு உளவு தளம் ஒண்ணு அமைக்கப்பட்டு அதுல இருந்து கண்காணிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படியா கண்காணிக்கிறீங்க இருங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே அடிச்சு அந்த உளவு தளத்தை வந்து காலி பண்ணிருக்காங்க. இந்த உளவு தளம் தான் என்ன பண்ணுதுன்னா தகவலை எல்லாம் கொடுத்துடுறாங்க. அவங்கள காலி பண்றது, அந்த விமானங்களை காலி பண்றது, இதெல்லாம் தான் ரொம்பவே முக்கியமா இருக்கு. அதை நேத்து வந்து அல்கசாம் படை வந்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கண்ணி வெடி வச்சு இரண்டு இடத்துல ஒரு இரண்டு பெட்டாலியனே வந்து நேத்து வந்து தாக்கியிருக்காங்க. அதுலயும் அதிகமானவங்க இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அல்கசாம் படை அறிவிக்கிறாங்க. ஆனா வந்து நிறைய பேர் காயம் அடைந்திருக்காங்க. அதுல எத்தனை பேர் இறந்திருப்பாங்கன்னு தெரியாது. சம்பவ இடத்துல இறந்தவங்களும் இருக்காங்க, அதிகமானவங்க காயமும் அடைந்திருக்காங்க. நாங்க மோட்டார் குண்டு தாக்குதல் பண்ணோம்னு சொல்லி அல்கசாம் படையில இருந்து அறிவிச்சிருக்காங்க. நேற்று விடிய விடிய வந்து பார்க்கும்போது தாக்குதலானது போய் கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் ஹவுதிகள், நம்ம நேத்தே சொன்னோம், நூத்தி இரண்டு வரையும் வந்து கப்பலை இதுவரையும் தாக்கியிருக்காங்க. அதனால மூன்று பக்கமுமே தொடர்ந்து இஸ்ரேல் அடி வாங்கி கொண்டிருக்கு. அதே நேரத்துல இஸ்ரேல் வந்து ரஃபால கொடூர செயலை செய்வதற்கு இறங்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஹிஸ்புல்லாவே என்ன பண்றாங்கன்னா தெற்கு லெபனான்ல கடுமையான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத இடம்னா அது ஹவுதீஸ் மட்டும்தான். ஹவுதீஸ்ட அமெரிக்கா எல்லாருமே அடியதான் வாங்குறாங்க தவிர அவங்களுக்கு திருப்பி எங்கேயுமே கொடுக்க முடியாம திரும்ப திரும்ப என்ன பண்றாங்கன்னா இந்த அப்பாவி மக்கள் மேலேயே காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். அடுத்த ஒரு காணொலியில நம்ம பா- இறைவன் நாடினால் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.